பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
எந்த தொழிலாக இருந்தாலும் அடுத்த நிலைக்கு முன்னேறுவோம். 2026இல் புதிய வரலாறு படைப்போம். புதிய காலண்டர்கள் அச்சடிக்க ஸ்ரீ அபிநயா காலண்டர்ஸ், காமாட்சி ஜோசியர் திரு, கும்பகோணம்.
அடுத்த படம் என்ன, எதை பற்றி எடுப்பது? தயாரிப்பாளர் பிரபாகர் அவர்களின் இரண்டாவது படம் குறித்து பரபரப்பு பேட்டி. கிறிஸ்டினா கதிர்வேலன் படத்தின் தயாரிப்பாளர் பிரபாகர் பல்வேறு திறமைகளை கொண்டவர். அவரின் முதல் திரைப்படமான கிறிஸ்டினா கதிர்வேலன் உலகம் முழுவதும் திரையிடப்பட்டாலும் சொந்த ஊரான கும்பகோணத்திலும் திரையிடப்பட்டது. இந்த படத்தை தயாரித்துள்ள கும்பகோணம் ஸ்தபதி பிரபாகர் தனது முதல் படத்தின் லாபத்தில் ஒரு பகுதியை போலியோ ஒழிப்பிற்காக வழங்க இருப்பதாக தெரிவித்தார். இவரது அறிவிப்பை வரவேற்று ரோட்டரி சங்கத்தினர் பலரும் பாராட்டினர். இந்த நிலையில் சிற்பக்கலையில் தனது திறமையை வெளிக்காட்டி இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் செல்வாக்கை பெற்ற பிரபாகர் அடுத்த திரைப்படத்தை தயாரிக்க திட்டமிட்டுள்ளார். இதுவரை அவர் ஈடுபட்ட தொழில்கள் அனைத்திலும் வெற்றியையே கண்டு தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவர். சினிமா துறையில் நுழைந்து முதல் சினிமா அனைவராலும் பாராட்டப்பட்டது. கிறிஸ்டினா கதிர்வேலன் திரைப்படம் நட்புக்கு இறுதி வரை செய்யும் மரியாதையாக அமைந்தது. தமிழ் சினிமாவிற்கு பல்வேறு கலைஞர்களை தந்த தஞ்சை மாவட்டத்தில் பிறந்து பல்வேறு திறமைகளுடன் திரைத்துறைக்குள் நுழைந்த ஸ்தபதி பிரபாகர் அடுத்து எடுக்கப் போகும் படம் என்ன, எப்படி இருக்கும் என்பதெல்லாம் மனமிட்டு கூறுகிறார். தஞ்சை மாவட்டத்தில் பாரம்பரியமாக போற்றப்படும் கலைகளுடன் தொன்று தொட்டு நடந்து வரும் விழாக்களுடன் கூடிய புதிய திரைப்படம் தயாரிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறுகிறார். அவரின் அடுத்த படமும் பெரும் வெற்றி பெற நாமும் வாழ்த்துவோம். அவரின் அனுபவம் அதிரடி பேட்டியாக இப்போது கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பிரபாகர் ராமசாமி பத்தர். நான் வந்து தாராசுரம், கும்பகோணம் மாவட்டம் தாராசுரத்தில் இருக்கேன். எனக்கு வந்து தொழில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து கோயில் சிற்ப வேலை சம்மந்தமாக விக்கிரகங்கள், இந்த மாதிரி கோயிலில் உள்ள அனைத்து பொருள்களும் செஞ்சிட்ருக்கோம். நான் வந்து இப்போது குறைஞ்சபட்சம் எங்கள் தாத்தாவெல்லாம் சிதம்பரம் நடராஜர் கோயிலெலாம் எங்கள் தாத்தா காலத்தில் பண்ணது. நான் இப்போ குறைஞ்சபட்சம் இப்போ ஒரு மூணாவது நாலாவது தலைமுறையாக இப்போ குறைஞ்சி பண்ணிகிட்டு இருக்கேன். நம்மள்ட்ட ஒரு இந்த வேலையிலே ஒரு 25லேருந்து 30 பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. தொடர்ந்து ரெகுலராக வெளியூர், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள், சிங்கப்பூர், மலேசியா, இப்போ எல்லா நாட்டுக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம அதை கும்பகோணத்துலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு போய் எல்லா ஊருக்கும் நம்ம இந்த தொழிலை இது பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள்கிட்ட இருந்தும் தயாராகி நிறைய பேர் வெளியில் போய் நிறைய பற்ற வச்சு சௌரியமாக இருக்காங்க. ஆனாலும் எனக்கு இந்த சினிமா துறையில் எப்படி ஆர்வம் வந்துச்சுன்னா, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப வேண்டியவங்க எங்கள் நண்பர் நெருங்கிய உறவினர் பாண்டியன் அவர்கள் தான். இப்போ மிஸ்டர் பாண்டியன் ஜவுளி கடை வச்சுருக்காங்க. அவங்க தான் இதோட தாக்கத்தை எனக்கு ஏற்படுத்தினாங்க. எல்லாரும் பண்ணுறாங்கன்னா நம்ம ஒன்று பண்ணி பார்ப்போமே அப்படின்னு. நாங்கள் இது வரைக்குமே எதையுமே செஞ்சு ஃபெயிலியர் ஆனது கிடையாது. ஒரு படம்னு இல்லை, பொதுவாக மிச்சம் எந்த வேலைகளுமே இது வரைக்கும் நாங்கள் ஃபெயிலியர்னு எனக்கு வந்ததே கிடையாது. நான் இந்த வேலையில் ஒரு 30 வருஷம் தாண்டி 1991இல் AMTC training சென்டரில் படித்தேன். Art metal training centre, central government. எனக்கு வாத்தியாராக சிவசங்கர ஸ்தபதினு அவர் தான் இந்த வேலையை எனக்கு முதல் முதல்ல ஆரம்பித்து விட்டார். அதுக்கப்புறம் எனக்கு தேசிய விருது பெற்ற வைத்தியநாத ஸ்தபதியார் அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு 6 வருஷம் அவர் வீட்டிலேயே இருந்து எல்லா அவருக்கு இந்த தொழில் சம்மந்தமாக எல்லாம் கற்றுக்கிட்டேன். இதுலேருந்து தொடர்ந்து நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு எங்கள் லைன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு இது ஒரு இந்த ஒரு 3-4 வருஷமாக இந்த ஒரு படம் எடுக்கலாம், பெரிய பெரிய ஆளுங்க தான் எடுக்கிறாங்க. இப்போ சொல்லப்போனால் சங்கர் சாரெல்லாம் மாயவரம் தான். டைரக்டர் சங்கர்லாம் வந்து அவர் மாயவரம். இப்போ பெரும்பகுதி உள்ளவங்க நம்ம தஞ்சை மாவட்டம் ஒருங்கிணைந்த பெல்ட்டில் தான் இருந்திருக்காங்க. அது மாதிரி MKT Thyagaraja Bhagavathar உலக பெரிய ஆக சூப்பர் ஸ்டார், அவர் நம்ம இந்த விஸ்வகர்மா சமுதாயத்திலேருந்து வந்தவர். அந்த வழியில் வந்த எனக்கு இதில் சிறு கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ டச்சப் இருந்திருக்கு. ஏன்னா நம்ம தெருவிலே பார்த்தீங்கன்னா பெரிய வித்வான்கள்லாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க. குன்னக்குடி வைத்தியநாதன்ட்ட இருந்தவங்க வந்து அந்த மிருதங்கம் வாசிக்கிறவரே நம்ம வீட்டுக்கு ஐத்த வீடு கணபதினு அவங்க நேஷனல் அவார்டெல்லாமே வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க பேரெல்லாம் வெளியில் கொண்டு வர அளவுக்கு இப்போ மீடியா வசதி கிடையாது. இப்போ உள்ள மாதிரி தொலைநோக்கு மீடியாவோ செல்ஃபோன் இல்லாத காலத்திலேயே பெரும்பகுதி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் நம்ம தெருவில் இருந்திருக்காங்க. சரி, நம்ம ஊர் சார்பாகவும் நம்ம ஒரு படம் எடுக்கலாமே அப்படின்னு ஒரு ஐடியா. அதுக்கு நம்ம அலெக்ஸுங்கிறவங்க அவங்க தான் அந்த டைரக்ஷன் ஃபுல்லாக. அவங்க ஒரு என்கிட்ட ஒரு தொடர்ந்து ஒரு 6 மாதமாக என்ன செய்வோம் என்ன செய்வோம்னு கேட்டதில் எனக்கு அவங்க வந்துட்டு போனதுலேயே எனக்கு ஒரு இது அமைஞ்சு போச்சு. அப்போ சின்னதாக ஆரம்பித்தோம். சரி, சின்னதாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி செய்வோம். ஆனால் இது வரைக்குமே இந்த படம் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் இது வரைக்கும் நான் தான் எடுக்கிறேங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்போ அந்த அலெக்ஸ் சார் வந்து பாண்டி அலெக்ஸ் 2 பேரும் சேர்ந்து தான் இதை பண்ணுவோம் எப்படியாச்சுன்ட்டு ஒரு பெரிய முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் புதுமுகமாக எல்லாருமே கௌசிக் ராம அவர் ஹீரோ வந்து புதுமுகம், அந்த மாதிரி பிரதிபாவும் புதுமுகம் தான். அவங்க நிறையா யூடியூப் சேனலில் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க நல்ல ஒரு முகபாவனைகள், ஒரு ஆக்டிங்லாம் நல்லா பண்ணுவாங்க. அது மாதிரி இதுக்கு வந்து ஏற்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிக்கில் முருகன் சார் தான் அதுக்கு பிஆர்ஓவாக இருந்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. மிச்சப்படி காமெடி ஆக்டராக கஞ்சா கருப்பு, சிங்கம்புலி, சில்மிஷ சிவா, இவங்கெல்லாம் அதில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. படம் எடுத்துமே தவிர எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக தான் எல்லாம் பழகிட்டு இருந்தாங்க. பொதுவாக எங்கள் வீட்டிலேயே தான் மேக்சிமம் அவங்க பெரிய பெரிய லாட்ஜ் கேட்கல, பெரிய இதெல்லாம் சாதாரணமாக நம்ம வீட்டிலேயே தங்கிக்கிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு எனக்கும் அந்த பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி கேமராமேன் பற்றி சொல்லணும். கேமராமேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையன், ஆனால் ரொம்ப டேலண்டான பையன். அப்படி தான் வந்து கேமராமேனாக நம்ம ஏற்கனவே மோகன் சார் நடித்த படம் வந்து அவர் பண்ணியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக அந்த படம் வந்தது. அப்போ அவங்க படத்தில் இவரை கேமராமேனை வச்சு எல்லாருமே கேட்டாங்க, என்ன சின்ன பையனாக இருக்கான், இவனை வச்சு எப்படி நீ அதில் பிஸ்னஸ் பண்ணுற, உனக்கு இந்த லைன் சரியாக வருமானாங்க. நம்ம எதுலேயுமே ஜெயிச்சு காட்டுங்கிறதுக்காக தான் நம்மளாலேயும் முடியும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். இப்போ என்னை போல் எத்தனையோ பேர் இதுக்கு ஐடியா இருந்திருக்கலாம். நம்ம எதையுமே முயற்சி இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக சக்ஸஸாக கொண்டு போகலாம். அதனால் நம்ம இது போயிடுமோ, தோல்வி ஆகிடுமோ, பணம் போயிடுமோன்னு நம்ம நினச்சோம்னா அதில் நம்ம ஜெயிச்சு மேலே வர முடியாது. நம்ம எப்போவுமே இப்போ போகிறோமோ போகலையோ மேலே போகலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அதே நம்மளை மேலே அழைச்சிட்டு போயிடும். இப்போ அந்த மாதிரி தான் இந்த படம் வந்து போன வெள்ளிக்கிழமை ஆரம்பித்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு உடல் ஊனமுற்றோருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற காட்சியாக அதில் அமைச்சிருக்காங்க. பொதுவாகவே அவங்கள வந்து பொதுவாக எல்லாருமே ஒரு ஒரு மாதிரி என்னை பார்க்கக்கூடிய காலத்தில் அவராலேயும் ஒரு கேரக்டருக்கு பண்ண முடியும் அப்படின்னு ஒரு காமிக்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். இதில் நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன புது நடிகர் தான் எல்லாமே இருந்தாலும் அவங்க சொன்ன விஷயங்களை புரிஞ்சு நல்லா அருமையாக நடிச்சிருக்காங்க.
என்ன படம் எடுக்கலான்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணீங்க? என்ன பேரில் எடுத்தீங்க?
இல்லை, இது வந்து ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிராமத்து காதல் கதை தான் எடுத்தாங்க. அதுலேருந்து வந்தது தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி வந்துச்சு. இதில் நாங்கள் ஃபஸ்ட்டு படம் எடுக்கிறப்பயே வந்து மியூசிக் டைரக்டர் யாருன்னு நாங்கள் அப்போவே முடிவு பண்ணிட்டாங்க. அவர் டைரக்டர் சாரும் சரி என்கிட்டையும் சொன்னாங்க, அவர் வந்து ரகுநந்தன் தான் அந்த மியூசிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த ரகுநந்தன் சார்கிட்ட நான் மொதல் போகிறப்பயே ஒரு அட்வான்ஸோடய போயிட்டோம். ஆனால் அவங்க சார் என்ன பண்ணிட்டாங்க, நான் படத்தை மொதல் பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் எனக்கு செட் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு படம் எடுத்தது எப்படியோ அதில் முழு வேலை பார்த்தீங்கன்னா அவர் மியூசிக் டைரக்டர் சாருக்கு தான் சேரும். ஏன்னா அவங்க தான் பல பேரை சந்தித்து அவங்க விழாவுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்களாம் கூப்பிட்டு, ஏன்னா அவரோட மியூசிக் வந்து படத்தையே மிரட்டிருச்சு. அதாவது நாங்கள் சாதாரணமாக எடுத்தப்ப பார்த்ததை விட இப்போ அந்த மியூசிக்கேட பார்க்குறப்ப ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதனால் என்னை போல் சாதாரணமாக ஒரு இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களும் ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு இதுக்காக உதாரணத்துக்கு நான் சொல்ல வரல, முயற்சி பண்ணால் அதுவும் நடக்கும், அதான் வேற ஒன்றும் இல்லை. இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டினா கதிர்வேலன்னு வச்சுருந்தோம். இது எப்படின்னா ஒரு ஒரு கிறிஸ்டின் பொண்ணு, இந்து பையன். இது எல்லாருமே நார்மலாக கிறிஸ்டினுக்கும் இந்துக்கும் கல்யாணம் பண்ணுற மாதிரி தான் இது கிளைமேக்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. இது அப்படி இல்லை. ஒரு பொண்ணு, பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு அந்த பையன் வந்து அந்த உண்மையான அன்பு இருந்துச்சுன்னா கடைசி வரைக்குமே அந்த பையன் கூட வருவாங்கிறதுக்காக ஒரு உதாரணமாக இந்த படம் பண்ணியிருக்காங்க. இது எந்த ஒரு மதத்தையோ இதையோ சேர்க்கிற மாதிரி ஒன்று கிடையாது. ஒரு கதைக்கு வர்ற ஒரு கேரக்டர். அது நம்ம கும்பகோணம் காலேஜில், மென்ஸ் காலேஜில் எடுத்தோம், நான் எல்லா காலேஜ்லேயும் எடுத்தோம். அது நம்ம கும்பகோணம் சரௌண்டிங்கில் இருக்கிற இயற்கை சூழ்நிலையை காமிக்கணும் அப்படின்றதுக்காகவே ஃபுல்லாக எடுத்தோம். அது மாதிரி நம்ம கோயில் திருவிழா, நம்ம ஊர் தஞ்சை மாவட்டம்னா இப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு எல்லா வாத்திய கருவிகள், அந்த பழமையான தப்பு, இந்த மாதிரி இசைக்கருவிகள்லாம் அதில் வரணும் அப்படின்னு போட்டு குழந்தைகளை கும்மி அடிக்க, இதெல்லாம் வந்து நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு திருவிழா என்ன நடக்குமோ அதை நம்ம படத்துக்காக மெருகூட்டி எதுவும் செய்யலை. இயற்கையாக என்ன நடக்குமோ அதை செஞ்சுருக்கோம். அது எல்லாரும் படம் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் அறிவுரை சொல்லுங்கள். மேலும் இது வெற்றி படமாக அமைஞ்சால் மறுபடியும் திருப்பி இன்னொரு மாறுபட்ட சிந்தனையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எல்லாருக்கும் நீங்கள் ஆதரவு கொடுங்க.